சட்டசபை வாரியாக வரோம்ல, விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ADMK அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, DMK எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு, அதாவது பானை சின்னம் உதயசூரியன் கூட இல்லை.
ஆமாம்,
பிஎம்கே முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நாம் தமிழர் எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு DMK முன்னணியில் இருக்காங்க. அது இன்னும் அவங்கள ரைஸ் ஆகிக்கணும். ஜெயலலிதாவை ரைஸ் ஆகிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு இதுன்னு மாதிரி பேசி நீங்கள் நின்று நிற்க தயாரா அப்படின்னு வாக்குவாதம் வளரும். அதுதான் மோதலாக போய் முடிஞ்சது. இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளுங்கட்சி தான். ஆனால் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் நிலைமை வேற. தொடர் தோல்வி, இந்த சைடு கூட்டணி பலம் அதிகம். இங்கே ADMK அப்படியே இருக்குது இவர்கிட்ட, எடப்பாடிட்ட. ஓபிஎஸ் வந்து ஒன்றும் இல்லாமல் போய் பொதுக்குழுவால் நிராகரிக்கப்பட்டு இருக்கிற நீதிமன்றம் என்னென்ன நீதிமன்றம் இருக்குதோ அது ஐநா சபை மட்டும் தான் அவர் போல, எல்லா நீதிமன்றம் போயிட்டார். எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு தான் அதுக்கு இதுன்னு சொல்லிட்டாங்க.
மக்கள் கட்சி பொறுத்த
வாய்ப்புகள்லாம் இருக்காது. இப்போ முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னா அந்த முப்பத்தஞ்சாயிரத்தை தக்க வச்சுக்கிட்டா பெரிய விஷயம். அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி வந்துட்டா அது பாமகவுக்கு வெற்றி, என்டிஏக்கு வெற்றி. ஒருவேளை எல்லாம் ஒன்றானா கூட அது பாமக கேட்டு எங்களுக்கு இந்த தொகுதியை கொடுங்கன்னு கேட்டுவாங்க. இன்னொன்று இங்கே BJP ஒன்றும் வடக்கு மாவட்டத்தில் அந்த இடத்துல தொகுதியெல்லாம் ஒன்றும் வெயிட் இல்லை. அங்கே செகண்ட் பிளேஸ் யார் வந்தாலும் அது பாமக கிடைச்ச ஒரு இதுவாக தான் இருக்கும். ஒருவேளை என்டிஏ வந்துச்சுன்னா. அப்படி வரலன்னா அதிமுக வழக்கமான அவங்களுடைய வாக்கை நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த தடவை கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் இருக்கு. திமுக தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அன்னியூர் சிவா அவரை வந்து முதல் வேட்பாளராக அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. ஒன்பது அமைச்சர்கள் வந்து அங்கே பணி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அறிவுறுத்தலாக சொல்றாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் வெற்றி பெறணும்னு சொல்றாங்க. இந்த தேர்தல், இந்த இடைத்தேர்தல் அவங்களுக்கு முக்கியமான தேர்தலாக இருக்குமா அந்த முறை?
அதாவது விக்கிரவாண்டினால இடைத்தேர்தல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அதிகமான இடைத்தேர்தல் நடந்த தொகுதியாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அந்த தொகுதியே உருவாகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபஸ்ட்டு எலெக்ஷனு. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக, அதிமுக, மார்க்சிஸ்ட்டுகள், இடதுசாரிகள் எல்லாம் ஒன்றா இருந்த சந்திச்சது. அதில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ராமமூர்த்தின்னு ஒருத்தர் கொடுத்தாங்க. அதில் தான் ஃபஸ்ட் டைம் அதிமுக கூட்டணியில் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனு, அதில் எல்லாமே பிரிஞ்சு இருக்காங்க. பாமக தனியாக இருக்காங்க. அதில் தான் இந்த இப்போ வே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் அப்போ நின்னது அன்புமணி, அவர் ஒரு பக்கம், தேமு இது மக்கள் நல கூட்டணி ஒரு பக்கம், இவர் DMK ஒரு பக்கம், ADMK ஒரு பக்கம்.
தனியாக இருந்தாங்க. அதிமுக தனித்து
இப்போ எல்லாம் பிரிஞ்சப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு பார்த்தா அங்கே டிஎம்கேக்கு நல்லா கொஞ்சம் வேல்யூ இருக்குது. PMK first D M K, second A D M K, மூணாவது பாமகன்னு வாக்கு சதவீதம். அதில் டிஎம்கேக்கு அதிக வாக்குகள். டிஎம்கேவா ஏடிஎம்கேனா DMK தான் அப்படின்றது. அப்படி பார்க்கும்போது பாமகவும் ஓட்டை பிரிக்கும் போது அதிமுக திமுக வேட்பாளர் ஜெயிக்கிறார் அதில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து மிகப்பெரிய அலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த இடைத்தேர்தல் நடக்குது. அதில் வந்து நீங்கள் ADMK ஜெயிக்கும். ADMK ஜெயிக்கும் எப்படின்னா மூணு பங்கில் ரெண்டு பங்கு ஓட்டு ADMK வாங்கியிருப்பாங்க. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் எம்பி சீட்டு ஜெயிக்கிறத விட ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
அதிமுக பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டியது
ஆமாம், நூற்றி பத்து எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இருபத்தி ரெண்டு தொகுதி நடக்குது இடைத்தேர்தல். ஃபஸ்ட் டைம் மிகப்பெரிய இடைத்தேர்தல் நடந்ததுன்னா அதுதான். அப்போ அவங்க எப்படியாவது ஒரு பத்து பன்னெண்டு சீட்டு ஜெயிக்கணும்னு இது பண்ணி பதிமூணு சீட்டுக்கிட்ட ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். எட்டு தான் தேவை அவங்களுக்கு. அதுக்காக அவங்க வந்து எப்படியோ ட்ரை பண்ணி அந்த இது அதில் தான் இது. அப்போ என்டிஏ கூட்டணியில் பாமகவும் இருக்குது. அப்போ அதிமுக பாமக சேர்ந்தா அங்கே DMK ரெண்டாவது இடத்துக்கு போயிடும். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இடைத்தேர்தலில் அதிமுக ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெரிய அலை, DMK எல்லாமே தான் இருக்காங்க. என்ன தான் பாமக இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாலும் அந்த அலை வந்து அதிமுக கூட்டணியை வீழ்த்தணுன்ற அளவுக்கு பெரிய இது. அந்த அடிப்படையில் அங்கே அதிமுக வேட்பாளர் போடாமல் பாமக போட்டிருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம் ஒரு வேளை. அதில் வந்து திமுக வேட்பாளர் ஜெயிக்கிறாரு, புகழேந்தி.
திமுக.
அவர் தான் இறந்து போனது. அதுக்கப்புறம் இப்போ வந்துருக்குது. இப்போ வந்து நாலு முனை போட்டி. இந்த ஒவ்வொரு தேர்தலையுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட கடைசி தேர்தலில் கூட ஒரு எட்டாயிரத்தி சில்லற அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இதில் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டமன்ற இது பார்லிமெண்ட் எலெக்ஷனு அது ஒரு பக்கம். இப்போ நடந்த லேட்டஸ்ட்டாக நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் விக்கிரவாண்டி தொகுதியில் சட்டசபை வாரியாக வரவங்கள விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ADMK அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி, DMK எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு.
ஆமாம்,
அதாவது பானை சின்னம், உதயசூரியன் கூட இல்லை. பிஎம்கே முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நாம் தமிழர் எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு DMK முன்னணியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் ஏழாயிரம் வாக்குகள்
ஆனால் குறைவான வாக்குகள் தானே சார், ஒரு பத்தாயிரம் வாக்குகள்
எல்லா கட்டத்துலேயும் அப்படி தான் வந்திருக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை தவிர. ஏன்னா அப்போ ஆளுங்கட்சி அவங்க அதிமுக ஆளுங்கட்சி ஜெயிச்சே ஆகணுன்றதாக ஃபுல் ஃப்ளட்ஜில் பண்ணதுனால ஒரு லட்சத்தி சில்லறை வந்திருக்கும்.
பெரிய கூட்டணியாக இருந்தாங்க. அது முக்கியமான தேர்தலாக இருந்துச்சு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ADMK. செகண்ட் வந்த புகழேந்தி அறுபத்தெட்டாயிரத்தி. அப்போ இதிலே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஒரு பதிமூணு நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. இது ஒன்று தான் விக்கிரவாண்டியில் அதிகபட்ச இது. அது கூட அந்த தான் சொன்னேன், அவங்க ஆளுங்கட்சி இடைத்தேர்தல் ஜெயிக்கணுன்ற கட்டாயம் இந்த மாதிரிலாம்.
தொடர்ந்து ஆளுங்கட்சி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு சொல்லுவாங்கல்ல சார். இப்போ இப்போ விளவங்கோடு தேர்தல் congress வெற்றி பெற்றிருந்தாங்க. ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, அதுல வந்து congress திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தலையும் பெரிய அளவில் வேலை பார்ப்பாங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா ஈரோடு தேர்தலில் வந்து செந்தில் பாலாஜி வேலை பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. இந்த தேர்தலையும் அந்த மாதிரி இருக்குமா ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரி?
பொதுவாக பொதுவாக இடைத்தேர்தல்னால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குன்றது வரலாறு. எப்போது சில சமயம் அந்த வரலாறு மாற்றி எழுதப்பட்டிருக்கு. எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அதிமுக தொடங்கினப்போ திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல், அது வந்து ரெண்டு பேருக்குமே மான பிரச்சனையாக இருந்தது. எம்ஜிஆருக்கும் சரி, ஜெயிச்சா எம்ஜிஆருக்கு அதிமுக அங்கீகரித்த மாதிரி, இவங்க திமுக ஜெயிச்சா எம்ஜிஆர் போனாலும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. மாயாதேவர்னு அதிமுக வேட்பாளர் தான் ஜெயிச்சார். அது ஒரு அந்த டைமில் பெருசாக பேசப்பட்டது. எண்பதுகள் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு பீரியட் நினைக்கிறேன், பெரிய குளம் இடைத்தேர்தல். அதுலேயும் அந்த எம்பி தேர்தல் தான், அதுலேயும் பெரிய அளவில் ரெண்டு இது இது பண்ணி லாஸ்ட்டில் அதிமுக ஜெயிச்சது. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் இடைத்தேர்தல், இந்த மாதிரி ஒவ்வொரு இடைத்தேர்தலுமே பேசப்பட்டது.
திருமங்கலம்
திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று உருவாச்சு. அப்போ தான் அந்த ஆளுங்கட்சின்றது ஜெயிக்கும் அப்படின்றது. பெண்ணாகரம் ஒரு தடவை இவங்க பாமக இடைத்தேர்தலில் ஜெயித்தாங்க, அது ஒரு பெரிய ஒரு விஷயம் பார்க்கப்பட்டது. இது நம்ம ஈரோடு ஃபார்முலா, அதில் அதிமுக என்ன பிரச்சனை வரும்னா இடைத்தேர்தலில் ரெண்டாவது இடத்த பிடிச்சா போதும் அப்படின்ற கண்டிஷனை இல்லாமல் எங்கேயோ போகிற மாதிரி.
செந்தில் பாலாஜி.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஆர்கே நகர் இடைத்தேர்தல், திமுக நாலாவது இடம் போய் டெபாசிட் போச்சு.
ஆமாம்,
ஆனால் அங்கே வேட்பாளர் புது வேட்பாளர், அங்கே இருந்த நிலமை வேறு, ஆளுங்கட்சி இவங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம். ஆனால் அதே இது அடுத்து நடந்த தேர்தலில் திமுக தான் ஜெயிச்சது. அதனால இடைத்தேர்தலை இதையும் வச்சு இது பண்ண முடியாது. சட்டசபையில் கூட கடைசியாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சண்டை நடக்கும் தெரியுமா, ஜெயலலிதாவுக்கும் VIJAYAKANTHுக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சொல்றீங்க.
பதினொன்று. இப்போ சட்டசபையில் நான் கூட பின்னாடி உட்காந்துருப்பேன், அந்த இதில் நான் பதிவாயிருப்பேன்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஆரம்பிக்கிறத சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் சம்மந்தமாக ஆரம்பிக்கும். பஸ் கட்டணத்தை ஏற்றிட்டீங்க, பால் விலையை ஏற்றிட்டீங்க அப்படின்றப்போ அவங்க ஜெயலலிதாவுக்கு கடுமையாக கோவம் வந்து எந்திரிச்சு சொல்லுவாங்க, பஸ் கட்டணத்தை ஏற்றிருக்கோம், பால் விலை இதெல்லாம் ஏற்றிருக்கோம். ஆனால் அதெல்லாம் ஏன் ஏற்றுனேன்னு அவங்க ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருப்பாங்க. அப்போ அந்த டைமில் ஏற்றிருக்கோம், ஆனாலும் நாங்கள் தனித்து நின்று நாங்கள் ஜெயிப்போம், உங்களுக்கு திராணி இருக்குதா, தெம்பு இருக்குதான்னு கேட்பாங்க.
ம்
அப்போது டக்குன்னு VIJAYAKANTH எந்திரிச்சுன்னா சொல்லுவார், நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க, இடைத்தேர்தலில் சந்திக்கிறீங்க, கடந்த ஐந்தாண்டு காலம் எத்தனை இடைத்தேர்தல் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு கேட்டுருவார்.
ஓகே.
அது இன்னும் அவங்கள ரைஸ் ஆகிக்கிடும், ஜெயலலிதாவை ரைஸ் ஆகிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு இதுன்னு மாதிரி பேசி நீங்கள் நின்று நிற்க தயாரா அப்படின்னு வாக்குவாதம் வளரும். அதுதான் மோதலாக போய் முடிஞ்சது. அதனால் இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் அப்படின்றது. ஆனால் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் நிலமை வேறு. நீங்கள் திமுக எஃபர்ட் எடுக்கலைன்னா கூட ஜெயிச்சிடலாம். ஏன்னா அங்கே திமுக வந்து செல்வாக்கு ஜாஸ்தி. ஏன்னா பாமக வாக்குகளை பிரிக்கிறாங்க, அதிமுக எப்பவுமே ரெண்டாவது இடம் தான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒம்பது அமைச்சர்கள், ஆளுங்கட்சியுடைய எந்திரங்கள், அரசு எந்திரம் எல்லாம் இறக்கி பண்ணும்பொழுது இந்த கூட்டணி பலம், அதிமுக தனித்து நிற்கிறது, இவங்க என்டிஏ வேறு, பாமகவும் பாஜகவும் சேர்ந்து பிரிக்கிறது, இது எல்லாம் பார்க்கும்போது அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஜெயித்தால் பெரிய விஷயம். இடைத்தேர்தலில் திமுக வீழ்த்திட்டாங்க.
இல்லை, தொடர் தோல்வி அப்படின்னு விமர்சனம் இருக்குல்ல. ஜெயலலிதாவுக்கு பிறகு வந்து எடப்பாடி தலைமையிலான அரசு தேர்தலில் போட்டியிடும் போது அவர்கள் தொடர் தோல்வியில இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் படுதோல்வி பாராளுமன்றத்தில்.
இல்லை, அந்த இடைத்தேர்தல்கள்
இடைத்தேர்தலில் அதான் கொஞ்சம் கூடுதலாக, ஏன்னா ஆட்சி அவங்க கையில் இருந்ததுனால. தொடர் தோல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா, பத்தொம்போதில் இவங்க வாங்கின வாக்கு சதவீதம் அவங்க கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் பர்சன்டேஜ் DMK முப்பத்தி ஒம்பது இடம் அடிக்கிறாங்க. ஒரு இடம் மட்டும்தான் தேனியில் ஜெயிக்கிறாங்க. இவங்க வந்து வாஷ் அவுட் ஒரே ஒரு இடம். இதே ரேஷியோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எழுபத்தஞ்சு இடம் இவங்க அதிமுக கூட்டணி, அறுபத்தஞ்சு இடம் அதிமுக தனித்து.
மாறி இருக்கு.
இதில் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜ் சுருங்கி, அது இருபது பர்சன்டேஜ் வித்தியாசம், ஐம்பது இருபது சில்லற, முப்பது பர்சன்டேஜ் வித்தியாசம், நாலு பர்சன்டேஜாக அப்படி நெருங்கி வந்துடுறாங்க. இந்த தடவை மறுபடியும் அப்படியே ஒரு மாதிரி போயிருக்கு. ஏன்னா இந்த தடவை ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, என்டிஏ தனியாக, பாமகவும் பாஜக அங்கே, இவங்க தேமுதிக அதிமுக, கிட்டத்தட்ட அதிமுக தனிச்சுன்ற மாதிரி தான். இது இங்கே வலுவான கூட்டணி அப்படின்றப்போ இவங்க நாற்பது சில்லறைக்கு மேலே இவங்க பர்சன்டேஜ்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. SASIKALA அவர்களோ TTV அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ அதிமுகவில் இணைஞ்சா இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா? அவர் அவருடைய கூற்றுப்படி.
நீங்கள் மனப்பான்மைன்னு ஒன்று இருக்குது, ஜனங்களுடைய உளவியல் தான் ஜெயிக்கும் எப்போவுமே. நான் ஒவ்வொரு தடவையும் இதை பதிவு பண்ணுவேன். இப்போ தொண்ணூற்றி ஆறுலேயோ இல்லை மற்ற தேர்தல்லையோ கலைஞர் வந்து அதில் ஒரு பெரிய ஆள். அவர் ஒரு உளவியல் ரீதியாக ஒரு வலுவான கூட்டணி ஒரு எண்ணத்தை உருவாக்குவார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இங்கே இலங்கை பிரச்சனை பெருசாக இருந்தது. அப்போ தமிழ்நாட்டில் திமுக தோற்றுறோன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நானே கூட அந்த ஒரு தீவுத்திடலில் ஒரு கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், சோனியா காந்திலாம் வந்திருந்தாங்க. ஒரு உற்சாகம் இல்லாத மாதிரியே இருந்தது அந்த கூட்டம்லாம். இலங்கை பிரச்சனை இங்கே பெருசாக இருந்தது. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஜெயலலிதாலாம் பேசினாங்க, சப்போர்ட்லாம் பண்ணாங்க. இவங்க பிரச்சனை, வக்கீல்கள் போராட்டம், தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம், இந்த இன அழிப்பு, இது எல்லாமே சேர்ந்து DMK வாஷ் அவுட் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நிலமை தலைகீழ போச்சு. திமுக கூட்டணி மறுபடியும் ஜெயிச்சது. அதனால் நீங்கள் அந்த டைமில் அவர் உருவாக்கின அந்த பிரச்சாரம், மற்ற விஷயங்கள், கூட்டணி அமைச்சது, இது எல்லாமே வந்து ஒரு இதை கொண்டு வந்தது. அந்த மாதிரி நீங்கள் சுச்சுவேஷனையே மாற்றலாம். தொடர் தோல்வி இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணம் வந்து இந்த சைடு கூட்டணி பலம் அதிகம். இங்கே ADMK அப்படியே இருக்குது இவர்கிட்ட, எடப்பாடிட்ட. ஓபிஎஸ் வந்து ஒன்றும் இல்லாமல் போய் பொதுக்குழுவால் நிராகரிக்கப்பட்டு இருக்கிற நீதிமன்றம் என்னென்ன நீதிமன்றம் இருக்குதோ அது ஐநா சபை மட்டும் தான் அவர் போகல, எல்லா நீதிமன்றமும் போயிட்டார். எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு தான் காரணம், இவங்களுக்கு தான் அதுக்கு இதுன்னு சொல்லிட்டாங்க.
எப்படி ஷிண்டே வந்து வெளியில் போய் எம்எல்ஏ எம்பி எல்லாம் வச்சதுனால அவர் தான் ஒரிஜினல் சிவசேனான்னு கொடுத்தாங்களோ அது மாதிரி இவங்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டீங்க. உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. ரெண்டாவது இடம் இருங்க, பொருளாளர் இருங்க, இல்லை துணை பொதுச் செயலாளர் இருங்க, பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிலாம் கேட்டாங்க. இவர் மறுத்துட்டார் இவர். அதுக்கப்புறம் போயிட்டு இவர் DMK கூட அந்த சட்டசபையில் சீட்டில் உக்காந்துக்கிட்டது, இந்த மாதிரி அதிமுகவுடைய பிரதான இதுவே திமுக எதிர்ப்பு தான். அப்போ திமுக எதிர்ப்பே இவர் கைவிட்டுட்டு போனதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. அப்போ இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பார்க்கும்பொழுது ஓபிஎஸ் நிராகரிக்கப்பட்டார். ஏன்னா உங்களுக்கு ஒரு பைலா, ஒரு பொதுக்குழு, இப்படி தான் அந்த நடைமுறை. கோர்ட்டெல்லாம் அதை தான் பார்க்கும், எல்லாருமே அதை தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பொதுக்குழுவில் அதிகமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே, அப்புறம் அறுபத்தஞ்சி மாவட்ட செயலாளருக்கு மேலே, அதிக எம்எல்ஏக்கள், கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இல்லைல்ல, இது எல்லாமே எடப்பாடிக்கு அந்த தலைமையிலான அதிமுகக்குன்னு. அப்படி இருக்கும்போது இயற்கையாகவே அவங்க தானே, சட்டப்பூர்வமாகவே அவங்க தான். நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்க. பத்து பொதுக்குழு உறுப்பினர் இருந்தால் பெரிய விஷயம். ஒரு மூ ரெண்டு மூணு எம்எல்ஏ, வைத்தியலிங்கம் இந்த மாதிரி இது. அப்போ நீங்கள் எல்லாம் முடிஞ்சு இப்போ மூணு நாலு பேர் கிளம்பிட்டாங்களா? கேசி பழனிசாமி கிளம்பிட்டார், புகழேந்தி கிளம்பிட்டார், பிரபாகர் கடைசி வரைக்கும் அவ்வளோ இதுவாக இருந்தார். அவருக்கு இன்னும் வைத்தியலிங்கம் ஒருத்தர் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், மனோஜ் பாண்டியன். அப்போ இந்த டைமில் போயிட்டு தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று சென்றால் நாம் வெற்றி பெறலாம்னா உங்கள் பேச்சை இனிமேல் யார் கேட்பா?
அதே மாதிரி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கூட்டணியில் பாமக வருமா இல்லை BJP கூட்டணி போகுமா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கும்போது பாமகவில் இருக்கவங்க வந்து விமர்சனம் பண்ணாங்க. என்னன்னா, நாங்க இருக்க நாங்க இருக்கிறதுனால தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல்கள்லாம் நீங்க வெற்றி பெற்றீங்க, இல்லைன்னா அதிமுக தோல்வி அடைஞ்சிருக்கும், உங்களை ஆட்சியே இருக்காதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதிமுக தரப்புல வந்து நீங்க தான் எங்க கூட்டணியில இருந்தீங்க, உங்களால வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் போயிருந்துச்சு. விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக அதிமுக கூட்டணியில இருந்தா அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்திருக்குமா சார்?
இப்போ வர்ற எலெக்ஷன் கேட்குறீங்களா?
ஆமா,
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எடுத்துக்கோங்க, எல்லாம் ஒன்றா தானே இருந்தாங்க. ஆனால் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. அதனால் இது இடைத்தேர்தல் வேறு.
இல்ல அது BJP எதிர்ப்புனால திமுக விழுந்துருச்சா?
அதான் எப்படி எப்படியோங்க, நீங்கள் ரிசல்ட் என்ன? நான் வந்து பரீட்சைக்கு வந்து ஜுரம் வந்துச்சு, நான் வந்து எழுதலை, அதனால தான் பக்கத்து வீட்டு பையன் நல்லா இருந்தான், அவன் பாஸ் ஆகிட்டான்னா. ஒரு வருஷம் படிச்சியா, ரிசல்ட் என்ன? நீ ஃபெயிலு, அவர் பாஸ், இப்படி தான். அந்த மாதிரி நீங்கள் பாமக இவங்களோட எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் அலை, மிகப்பெரிய அலை, அதிமுக அரசுக்கு எதிரான கோபம், வீழ்த்தப்படணுன்றது எல்லாருமே ஒன்றா நின்னாங்க. அதில் அவங்க ஜெயித்தாங்க. அப்படியே எழுபத்தஞ்சு இடம் அதிமுக கூட்டணி வந்தது. இவங்க இங்கே சரியாக என்ன ஒர்க் பண்ணாங்க தெரியாது, இங்கே தோத்துட்டாங்க. குறைஞ்ச வாக்கு தான், ஏழாயிரம் எட்டாயிரம் வாக்கு தான். அப்படி பார்க்கும்போது நீங்கள் இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்குது? ரெண்டு பேரையும் சேர்த்தா தொண்ணூறு சில்லறை வருது. அதிமு திமுக அறுபத்தஞ்சி சில்லறை வர்றாங்க. இந்த லாஸ்ட்டு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இது வந்து சட்டசபையில் எதிரொலிக்குமானா அது எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக வாங்கின வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கின வாக்குகள் அதிகம்.
பல தொகுதிகள். அதனால தான் நான் எழுபத்தஞ்சி சீட்டு ஜெயிக்கிறாங்க. நீங்கள் கணக்கு போட்டால் முப்பத்தொம்போதில் முப்பத்தி எட்டு திமுக கூட்டணி, ஒன்றே ஒன்று தான்.
கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்குகளில் தான் ப பல தொகுதிகளில் விட்டோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆ அது ஒரு பக்கம் நடக்குது. அந் இது இந்த எலெக்ஷனில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதையும் இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணாலே வாக்கு சதவீதம் இது. அது அப்படி எப்பவுமே அப்படி தான். அலை இருக்கும்போது பயங்கரமாக இருக்கும். அலை குறைஞ்சதுன்னா வர வர வழக்கமாக வர்றது இருக்கும். கூட்டணிகள் வர்றது அமையிறதை பொறுத்தும் சில இதெல்லாம் அமையும். இந்த தேர்தல் வந்து ஒவ்வொருத்தரையுமே தனித்தனியாக படம் பிடிச்சி காட்டிடுச்சு. இவங்க இவங்க இவ்வளோ தான் வேல்யூ அப்படின்றது. இந்த தேர்தல் ஒரு அருமையான தேர்தல். இன்னும் இதில் சர்வே பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றது. இப்போ என்ன விஷயம்னா, அதிமுகன்றது என்டிஏ கூட்டணியில் இருந்தால் இனி வருங்காலங்களில் திமுக கூட்டணியை ஜெயிக்க முடியும். இல்லை இதே மாதிரி தான் தனித்தனியாக இருந்தாங்கன்னா மீண்டும் திமுக கூட்டணி தான்.
இல்லை என்டிஏ கூட்டணியில் இருந்தால் மறுபடியும் BJP உள்ள வந்துடும் அப்படிங்கிறது அந்த மாதிரி தானே விமர்சனம் பண்ணுவாங்க திமுக.
BJP னா உள்ளே வரலையா? வந்துச்சுல்ல. நீங்கள் நாலு பர்சன்ட் இருந்தாங்க, பதினோரு பர்சன்ட் வந்துட்டாங்க. என்டிஏ வந்து பதினெட்டு பர்சன்ட்டு. அப்போ உள்ளே வந்துட்டாங்களா இல்லையா?
இப்போ BJP வந்து BJP கூட்டணியில தான் இந்த முறை பாமக இருந்தது. ஆஹ் அந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க. ப பல இடங்கள்ல பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இரண்டாம் இடமும் வந்திருக்கு BJP கூட்டணி. இந்த முறை விக்கிரவாண்டியில BJP போட்டியிடாம பாமகவை போட்டியிட வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? BJP யை போட்டியிடலாம்.
பாமக இடங்க அது, பாமக கோட்டை. பாமக தான் நிறுத்தியிருக்காங்க. தனியாக இருந்தப்போ பாமக தான், ராமதாஸ் தான் நின்றுருக்காரு. முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் மேலே வாங்கியிருக்காரு. அதனால் பாமக வந்து அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்க கேட்டது இவங்க கொடுத்துட்டாங்க. வேற ஒன்றும் BJP நின்று அந்த விஷப்பரிச்செல்லாம் பண்ண மாட்டாங்க. பாமக கொடுத்துட்டு எதனால ஏதாவது நானா கூட அது ஒரு வேளை ஜாஸ்தி வாங்கினாலும் நாங்கள் இதுன்னு, குறைச்சா வாங்கினாலும் அவங்க ஆளுங்கட்சி இடைத்தேர்தல் எப்படி நடப்பாங்க தெரியாதான்னு அப்படியே மாற்றி விட்டு போயிடுவாங்க. அதனால் அது திமுகவுடைய இன்றைக்கி இருக்கிற நிலைமையில திமுகவுடைய கோட்டை விக்கிரவாண்டி. அதிமுக தனிச்சு நிற்குது, பாமக தனிச்சு நிற்கிறாங்க. அதனால் திமுக வெல்வதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ BJP பொறுத்த வரைக்கும் அந்த அந்த தொகுதியில போட்டி இல்லை. பாமக போட்டியிடுதுன்னா மாம்பழம் சின்னம் இந்த முறையும் கிடைக்குமா? ஏன்னா அவங்க வந்து அங்கீகாரம் வந்து இழந்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த தேர்தலையும் அவங்களுக்கு மாம்பழம் சின்னம் கிடைச்சது. இந்த அதே மாதிரி விக்கிரவாண்டி தேர்தலையும் மா மாம்பழம் சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ அது கேட்டு வாங்கிடுவாங்க, அது பிரச்சனை வராது. ஏன்னா ஒரு இடைத்தேர்தல் தானே, மொத்தமே நாலஞ்சு கட்சி தான் போட்டியிட போகுது. அதனால் மாம்பழ சின்னம் கேட்டு வாங்கி நிற்பாங்க. நிற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
மாம்பழம் மாம்பழம் சின்னத்துல இருந்தால் தான் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குமா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த
வாய்ப்புகள்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு இப்போ முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னா அந்த முப்பத்தஞ்சாயிரத்தை தக்க வச்சுக்கிட்டா பெரிய விஷயம். இவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா, அதிமுகவோட கூட அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி வந்துட்டா அது பாமகவுக்கு வெற்றி, என்டிஏக்கு வெற்றி. நாளைக்கு ஒருவேளை எல்லாம் ஒன்றானா கூட அது பாமக கேட்டு எங்களுக்கு இந்த தொகுதியை கொடுங்கன்னு கேட்டு வாங்கலாம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன சார் எதிர்பார்ப்பாங்க? BJP பாமக கூட்டணி ரெண்டாம் இடம் வரணும்னு எதிர்பார்ப்பாங்களா, அதிமுக வரணும்னு எதிர்பார்ப்பாங்களா?
BJP பாமக கூட்டம் ரெண்டாவது இடம் வரதான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அதிமுக ஒன்றும் இல்லைன்னு பண்ணிட்டா தான் திமுகவுக்கு வெற்றி.
ம் அப்போதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்களுக்கு சரி.
திமுகவுடைய வெற்றி எதிரி, பெரிய எதிரி அதிமுக.
BJP வளரணும்னு திமுக எதிர்பார்க்குமா அந்த முறை?
BJP வளரணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. அதிமுக மூணாவது இடத்துக்கு போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி போகும்போது ரெண்டாவது இடத்துக்கு யாராவது வந்து தான் ஆகணும்.
இன்னொன்று, இங்கே BJP ஒன்றும் வடக்கு மாவட்டத்தில் அந்த இடத்துல தொகுதியெலாம் ஒன்றும் வெயிட் இல்லை. அங்கே செகண்ட் பிளேஸ் யார் வந்தாலும் அது பாமக கிடைச்ச ஒரு இதுவாக தான் இருக்கும். ஒருவேளை என்டிஏ வந்துச்சுன்னா. அப்படி வரலன்னா அதிமுக வழக்கமான அவங்களுடைய வாக்கை நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த தடவை கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அந்த தொகுதியில். அதை அவங்க அப்படியே பண்ணி நி நிறுத்தி வச்சுக்கிட்டாலே அதிமுகவுக்கு வெற்றின்னு தான் சொல்லலாம்.
இந்திய கூட்டணி, திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தனியா நின்று நம்மளோட பலத்தை காமிக்கணும், எவ்வளோ எவ்வளோ ஆண்டுகள் தான் நம்ம சார்ந்தே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்டணி மாறுமா சார்? அதிமுக கூட்டணி பக்கம் வந்து congress கட்சியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இந்த இந்த மாதிரியான கட்சிகள் வந்து அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும்?
நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுக மிகப்பெரிய அளவுக்கு ஆஃபர் கொடுத்ததாகவும், ஆனால் அதை congress உடைய மத்திய தலைமையோ இங்கே இருக்கிற செல்வ பெருந்தகையோ, அவர் கிட்டத்தட்ட திமுக ஆதரவாளர் தான் சொல்லலாம், அவரோ அதை வந்து விரும்பலை, அதனால தான் அந்த கூட்டணி அமையலைன்றாங்க. அதே சமயத்தில் திமுகவும் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுன்னு பேசியிருந்தவங்க டக்குன்னு அந்த என்ன பழைய இதையே அப்படியே கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. விசிகே வந்து அவர் ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேணால் நான் கூட்டணி பற்றி யோசிப்பேன், இருபத்தி நாலில் நான் திமுக கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டார். இருபத்தி நாலுலேயே அவங்க வந்து மூணு ரெண்டு தனி தொகுதி, ரெண்டு இது சின்னம், ஒரு பொது தொகுதி கேட்டாங்க.
மூன்று சீட்டு பொது தொகுதி உங்களுக்கு
பொது தொகுதி இல்லை, ரெண்டும் உங்கள் சின்னத்துக்கே நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொல்லிட்டு கொடுத்ததுனால தான் விழுப்புரத்துலேயும் பானை சின்னம் வாங்கினாங்க.
அங்கீகரிக்கப்பட்டது,
ரெண்டு தொகுதியில் அவங்க சின்னத்தில் ஜெயிச்சதுனால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அந்த இதுக்கு வந்துட்டாங்க. அது ஒரு முன்னேற்றம். அதுக்கு திமுக ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் நாளை பின்ன congress வெளியே வருமா அப்படின்னா, இப்போ செல்வ பெருந்தகை பேசுனது வந்து எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்போ அவரே கிட்டத்தட்ட என்ன மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, நாங்கள் கூட்டணியை மதிக்கிறோம், திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவை நாங்கள் அந்த இதை பற்றி நாங்கள் விமர்சிக்கலை, எங்கள் தொண்டர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கணும், உற்சாகப்படுத்தணும், எங்கள் கட்சியை வந்து ஓரளவுக்கு நல்லா வலுவாக வச்சுக்கிட்டா அது திமுகவுக்கு தானே பலம், அப்போ அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாரு.
உற்சாகப்படுத்துறாங்க.
இன்னொன்று நீங்கள் பாருங்கள், இப்போ ANNAMALAI என்கிற தனிநபர் அவர் ஒரு கட்சிக்கு வந்தோன்னே அரசியல் அனுபவம் இல்லாதவர், செல்வ பெருந்தகையோட ஒப்பிட்டால் ANNAMALAI அரசியல் அனுபவம் குறைவு. அவர் வந்து ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கி இதுவரை இருந்த பாஜக தலைவர்கள், தமிழிசையாக இருக்கட்டும், பொன்னாராக இருக்கட்டும், சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கட்டும், நம்ம இலகணேசன் யாராக வேணா இருக்கட்டும், அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வகையாக அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நான் அவங்க பண்ண வழியே நானும் பண்ணுறேன்னு இல்லாமல் ஒரு புது டைப்பில் கழகங்களோட ரெண்டு கழகங்களையும் விமர்சிக்கிறோம், திராவிட அரசு இது தேசிய அரசியலை உள்ளே கொண்டு வரோம், ஊழலுக்கு எதிரான அணி அப்படின்னு ஒரு இதை உருவாக்குறது, யங்ஸ்டர் ஓட்டு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, திமுக அதிமுகவான்னு மூணாவது இதை தேடிக்கிட்டு இருக்காங்க, அதையே நம்ம இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்தது. இப்போ அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து ஒரு அதிரடி அரசியல்னா அதுக்கு டெல்லி தலைமையும் சரி இங்கே எப்படியும் நம்ம சீட்டு ஜெயிக்க போகிறதில்ல, சரி ஏதோ பண்ணுற பண்ணி பார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டதுடைய விளைவு பதினோரு பர்சன்ட்டு, என்டிஏ பதினெட்டு பர்சன்ட்டுன்னு கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு இதை வந்து அவங்க ADMK கூடயே மீண்டும் இணையிறாங்க என்டிஏ கூட்டணினா பதினோரு தொகுதிகள் நாங்கள் வந்து செகண்ட் பிளேஸ் வந்திருக்கோம் என்டிஏ அப்படின்னா அறுபத்தாறு தொகுதிகள் சட்டமன்றத்தை கணக்கு போட்டால் எங்களுக்கு அறுபது தொகுதிகள் மேலே கொடுக்கணும் BJP க்கு அப்படின்னு கெயின் பண்ணலாம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போது தேர்தல் முடிவுக்கு பிறகு அமைச்சர்கள்லாம் ANNAMALAI அவர்கள் மட்டுமே விமர்சனம் பண்ணாங்க. BJP கூட்டணியில வந்து இல்லாதது காரணம், இந்த பாமக கூட்டணி இல்லாத காரணம் ANNAMALAI தான். ANNAMALAI இல்லாம இருந்திருந்தா இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குங்கிற அளவுல பேசினாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேபி இந்த BJP கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? BJP அதிமுக
இதை தானே இதுதானே அதானே உண்மையும் கூட. ANNAMALAI என்கிற நபர் இல்லைன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிரச்சனையே இல்லையே. ANNAMALAI தான் ஒவ்வொன்றா ஆரம்பிக்கிறாரு. ஜெயலலிதா விமர்சிக்கிறாரு, அண்ணா அண்ணாவை விமர்சிக்கிறாரு.
அண்ணா அவர்கள்
இவ நான் வந்து ஃபைல்ஸ் வெளியிடும் போது ADMK ஃபைல்ஸையும் வெளியிடுவேன்றாரு. ADMK அமைச்சர்களும் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அடி இந்த சைடு ஒரு அடி அந்த சைடு ஒரு அடி அடிக்கிறாரு.
ஊழல் கட்சி
அப்போ கூட்டணி தர்மத்தை மீறி இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாரு, கரெக்டானு சொல்கிறாங்க.
இல்ல, கடைசி நேரத்துல வந்து ஒரு கட்சி திராவிட கட்சியில ஒரு கட்சி காணாம போகும் அப்படிங்கிற அளவுல பேசினாங்க.
இல்லை அதெல்லாம் எண்டு. அதாவது TTV தினகரன் கீழே இது வரும்னு TTV தினகரன் தனியாக கட்சி வச்சுருக்காரு, அமமுகன்னு வச்சுருக்காரு.
ம்.
இன்னொரு கட்சி வச்சிருக்கவர்கிட்ட போய் அதிமுக அவர் தலைமை கீழே போகணும்னு பேசுறது குழந்தைத்தனமான விஷயம். அது விட்டுருங்க. இவர் வந்து இந்த கூட்டணி தர்மத்தை மீறி இவர் பேசுறது எல்லாமே கூட்டணிக்குள்ளே சலசலப்பு உருவாகுது. ஒரு கட்டத்தில் ANNAMALAI யை இவங்க டிமாண்ட் என்ன, ANNAMALAI யை தலைவர் பதவின்னு தூக்குங்க, கூட்டணி வச்சுக்கலான்றாங்க. முடியாதுன்றது அவங்களுடைய இது. அவங்க இது என்னன்னா ANNAMALAI என்னமோ பண்ணுறாரு, சரி முயற்சி தான் பார்ப்போமே, நம்ம சார்ஜ் ஆஃப் பார் நம்ம வந்துடுவோம், நானூறு சீட்டுன்றது நமக்கு சாதாரணம், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கணக்கு தானே, சரி இங்கே ட்ரை பண்ணி பார்க்கட்டுமே அப்படின்னு தான் ANNAMALAI யை ஃப்ரீயாண்டு விட்றாங்க. ADMK தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாங்க.
ஆனா அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளை வந்து தனியா ஒரு கூட்டணி அமைச்சதே வந்து சா சாதனை மாதிரி பார்க்கலாமா சார்? ANNAMALAI பொறுத்த
பாமக கொண்டு வந்தது நான் சாதனைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எடப்பாடி எவ்வளோ பெரிய தலைவர், அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தொம்போதில் அவர் எம்எல்ஏ வராரு, ஸ்டாலினும் அந்த டைமில் தான் எம்எல்ஏ வராரு. அவர் எழுபதுகள்லேருந்தே கட்சியில் இருக்கார், சாதாரண கடைநிலை கிளை செயலாளர்லேருந்து வந்திருக்காரு. அப்படிப்பட்ட அனுபவம் மிக்க ஒருவர், ஒரு அனுபவமே இல்லாத ஒரு ரெண்டு வருஷம் தான் தலைவரை வந்து ஒருத்தர் இருக்கிற ஒரு இளைஞர், இவங்க ரெண்டு பேருக்கும் நடையில் நடக்கிற போட்டியில் பாமகன்ற கட்சியை தனக்கு கீழே கொண்டு வரணும், கொண்டு வந்தால் ஜெயிப்போம், அப்படி ஒரு பத்து சீட்டாவது அட்லீஸ்ட் அஞ்சு சீட்டாவது நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற நிலையில் பாமக கொண்டு வரதில் இவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் இல்லை. இப்போ எலெக்ஷனை கவனம் செலுத்துவோமா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கவனம் செலுத்துவோமா, பாமக உள்ளே கொண்டு வரணும்னா என்னென்ன பண்ணணும், இது எதுவுமே பண்ணலையே. ரெண்டாவது நீங்கள் இப்போ கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி நடக்குதுன்னா எதிர்கட்சியாக இருந்தால் அடிக்கடி ஏதாவது கூட்டணி கட்சிகளோடு சேர்த்துன்னு ஏதாவது ஒரு போராட்டம் அறிவிச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார்.
ஆமா.
எங்கேயாவது ஏதாவது ஒன்று. அப்போ அடிக்கடி அவங்கள கூப்பிட்டு ஏதாவது ஒரு கூட்டம் எத் ஏதாவது பண்ணுவாருங்க. இங்கே நீங்கள் என்ன பண்ணீங்க? பாமகவையும் தேமுதிகவையும் பாஜகவையும் ஒன்றிணைத்து திமுக அரசுக்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டம் அதிமுக தலைமையிலன்னு என்ன பண்ணீங்க? அப்போ இந்த மாதிரி அடிக்கடி டச் இல்லாமல் போனால் என்ன ஆகும்? தேர்தல் நேரத்தில் மட்டும் பேசுறதுன்னா அப்போவும் வந்து சில பேச்சுவார்த்தைகள் ஒத்து வருது. ஏதோ சில விஷயங்களில் மிஸ் ஆகி அவங்க வந்து அந்த சைடு போகிறாங்க. அதில் ANNAMALAI வெற்றி தானே அது. அந்த வெற்றி தான் உங்களுக்கு. அதை என்ன பண்ணுறாங்க திமுக? ரொம்ப அழகாக உளவுத்துறை இவங்கெல்லாம் வச்சு பாஜக என்டிஏ கூட்டணி தான் பெரிய கூட்டணி, ADMK ஒன்றுமே கிடையாது, ஃபஸ்ட்டு நாங்கள், ரெண்டாவது ஹை பர்சன்டேஜ் என்டிஏ வரும், அதுக்கெல்லாம் கீழே தான் ADMK வரும்னு ஒரு கருத்தை உருவாக்குறாங்க.
கூட்டணி இல்லை,
இந்த கருத்து அவங்களுடைய சமூக வலைதளம், ஐடி விங்கு, உளவுத்துறை மூலிமா மக்கள்கிட்ட, அதுக்கப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை வச்சு பேச வைக்கிறது, ஒரு கருத்து கணிப்பு மாதிரி உருவாக்கி, அதுக்கு இருப்பாங்களே ஊரில் நூறு பேர் இருப்பான், கருத்து கணிப்பு மாதிரி உருவாக்கி எல்லாம் பண்ணி மக்கள் மத்தியில் பாஜக இந்த தடவை வந்துடும்பா, ANNAMALAI இது எப்படியும் நாலஞ்சு சீட்டு ஜெயிச்சிருவாங்க, ADMK வந்து சரியில்லை, எப்படி ஜெயித்தாலும் பாஜக கூட போயிடுவாங்க.
கொண்டு
இப்படி ஒரு கருத்து உருவானோன்னா ஒரு நடுத்தரமான மக்கள், அதாவது இங்கே போடலாமா அங்கே போடலாமான்னு யோசிக்கிற மக்கள், திமுக எதிர்ப்பு வாக்கு போடுற மக்கள், யங்ஸ்டர்ஸு, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு, இவங்களுக்குள்ள என்ன குழப்பம் வருது? டிஎம்கேவை அடிக்கணும்னா BJP போடணும், ANNAMALAI நல்ல தலைவர்.
BJP ஆமாம்.
அப்போ அதிமுக போக வேண்டிய வாக்குகள் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு பர்சன்ட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கும், பெருவாரியான வாக்குகள் ANNAMALAI க்கு, அதாவது என்டிஏக்கும் போயிடுது.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.